Hi, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். பேக் பார்ட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பார்ட் கட் பண்ணுறதை பார்த்தோன்னா தான் நமக்கு கிளியராக புரியும். இன்றைக்கி நம்ம பேக் பார்ட்டு கட் பண்ண போகிறோம். நான் எடுத்திருக்க ப்ளவுஸ் வந்து 2x2 plain blouse தான். ப்ளவுஸ் கட் பண்ண தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணும் போது அயன் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். சுருக்கம் இல்லாமல் நம்மளுக்கு ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸையும் கண்டிப்பாக அயன் பண்ணிட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். ப்ளவுஸ் கிளாத் எப்படி போடுறதுன்றது ஸ்டார்டிங்லேருந்து சொல்லித்தரேன். பேசிக்காக இருக்கிறவங்களும் பாருங்கள், ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு பிரிண்ட் இருக்கிற பக்கம்தான் மேலே பக்கம், பிரிண்ட் இல்லாதது உள் பக்கமாக நம்ம போட்டுக்கலாம். இப்போது நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு பிரிண்ட் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம கிளாத்தை போட்டுக்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ண கிளாத் எப்படி போடுறதுன்னு பேப்பரில் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ரெண்டாக ஃபோல்டு பண்ணியும் கட் பண்ணலாம். சில சமயம் வந்து கைக்கு துணி பத்தாமல் போயிடும். பேசிக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. நம்மளுக்கு பாடி சுற்றளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு துணியை மடிச்சுட்டு மீதி இருக்கிற கிளாத் எதில் ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள், அதுதான் நான் வந்து கைக்காக எடுத்துக்குவேன். இப்படி போட்டோன்னா கையினுடைய ஹைட் கம்மியாக கூட வரலாம், சுற்றளவு கரெக்டாக வரும், கையினுடைய ஹைட் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம கிளாத்தை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பார்டர் சைடும் போடலாம், கட்டிங் சைடும் போடலாம். இப்போ கிளாத்தை இந்த மாதிரி திருப்பணுன்னா இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாடி சுற்றளவு போக மீதி இருக்க கிளாத்து வந்து கையினுடைய ஹைட்டு 5 வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாதிரி போடலாம். சிலருக்கு வந்து 9 இன்ச்சு 8 இன்ச்சு கை ஹைட்டு கேட்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி போடணும். ஆனால் சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பரவாயில்ல, நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் சைடில். இப்போ நம்ம கிளாத் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம ப்ளவுஸ்னுடைய பாடி சுற்றளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பேப்பரில் போட்ட மாதிரியே தான் ஒரு தோராயமாக நான் மடித்து போட்டிருக்கேன். பாடி சுற்றளவு எவ்வளோன்னு அளந்துட்டு நம்ம மார்க் பண்ணி கிளாத் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருத்தர் ஒவ்வொரு டைப்பில் வந்து பாடி சுற்றளவு எடுப்பாங்க. நான் வந்து ஹாம்கோல் சைடில் பாடி சுற்றளவு எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கிறப்போ கரெக்டாக இருக்குது எனக்கு, நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ ப்ளவுஸை பேக் சைட் போட்டு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் பர்ஃபெக்டாக வச்சுக்கலாம். இப்போது ஷோல்டர்லேருந்து ஹாம்கோல் முடியும் பாருங்கள், கையினுடைய சுற்றளவு முடிகிற அளவுக்கு நம்ம வந்து இன்ச் டேப்பை அப்படியே அளந்துக்கிட்டே வரலாம்.
ஒரு முறைக்கு 2 முறை அளந்து பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். எனக்கு வந்து இப்போது ஹாம்கோலினுடைய சுற்றளவு வந்து 7.75 வந்திருக்கு. இப்போ 7.75னா நம்ம 7.75வே எடுத்துக்க வேணாம், 1/4 இன்ச்சு முன்ன பின்ன இருக்கலாம். நம்ம எப்போவுமே ரவுண்டாக எடுத்துக்கணும். ஒன்று 7.5 இல்லைன்னா 8. 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பு இல்லை, கம்மியாயிடுச்சுன்னா கஷ்டம். இப்போ நான் ரவுண்டாக 8 எடுத்துக்கிறேன். ஆம்கோலினுடைய சுற்றளவு 8 ப்ளஸ் 1 சேர்த்துக்கலாம். 1 சேர்த்துட்டா 9. நம்மளுடைய பாடி சுற்றளவு டோட்டலாக 9. எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதுக்கு 2 இன்ச்சு எடுத்துக்கணும். இப்போது இந்த 1 இன்ச்சு எதுக்கு ஆட் பண்ணாங்கன்னு கன்ஃபியூஷன் வரும், உங்களுக்கு கேள்வி வரும். அது எதுக்குன்னா நம்ம ஹாம்கோலினுடைய சுற்றளவும் பாடி சுற்றளவும் ஒரே மாதிரி கிடையாது இல்லையா? அதனால் ஹாம்கோலோட பாடி சுற்றளவு வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், ஹாம்கோல்லேருந்து கொக்கி சைடில் அளந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு அந்த 7.75 வந்ததை கரெக்டாக இப்போது 8.75 வரும். நம்ம அங்கே 1 இன்ச்சு சேர்த்தோம் இல்லையா, அதை சேர்க்காம பார்த்தோன்னா இங்கே பாருங்கள் 8.75 வருது. நீங்கள் இந்த மாதிரி அளக்கும் போது நம்ம டைரெக்டாக 2 இன்ச்சு ஆட் பண்ணி பாடி சுற்றளவு நம்ம வந்து 11, இப்பயும் 11 வருது பாருங்கள். 8.75 ரவுண்டாக எடுத்துக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ நம்ம வந்து 9ஆக ரவுண்டாக எடுத்துக்கணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கிளாத் வந்து 3 தையல் போடுவோம் பார்த்தீங்களா ப்ளவுஸ் சைடில், அதுக்கு வந்து 2 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ நமக்கு பாடி சுற்றளவு 9 ப்ளஸ் 2 சேர்த்தோன்னா 11. நம்ம வந்து ப்ளவுஸ்னுடைய அகலம் வந்து 11 மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது சும்மா அப்படியே தோராயமாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ வந்து 11 மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ அந்த 11 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கிளாத்தை வந்து கரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 11 மார்க் பண்ணிட்டேங்களா? நீட்டுக்குமே 11 பண்ணிட்டோன்னா அந்த 11 எங்கே மார்க் பண்ணமோ அங்கே வரைக்கும் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். அடிப்பாகம் 11, மேல் பாகம் 11, மொத்தம் ரெண்டாக தான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன் கிளாத்தை. நம்ம பக்கம் ஃபோல்டிங்கில் இருக்கணும், ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பனாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ 11 கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, தப்பு இல்லை. ஆனால் கம்மியாக மட்டும் வச்சிடக்கூடாது, எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். இப்போ நம்ம 11 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற கிளாத் வந்து கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ துணி வந்திருக்கு நம்மளுக்கு. அப்படியே இப்போ ரெண்டாக மடிச்சிருந்தோம்னா ஜாயின் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணுற ப்ராப்ளமும் நமக்கு வராது. ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோன்னா கைக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாத்தில் தான் நம்ம பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். பிசுறு இருக்கிற இடத்துல வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி ஈவனாக எடுத்துக்கோங்க.
பேக்னுடைய ஹைட் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மடிப்போம் இல்லையா கீழே, அதுக்கு எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ் விடுறேன். ஒவ்வொருத்தர் 1.5 இன்ச்சு விடுவாங்க. நான் வந்து 2 இன்ச்சஸ் தான் எப்போவுமே விடுவேன். கொஞ்சம் இடுப்பாண்ட க்ரிப்பாக இருக்கும் நம்மளுக்கு. பேக் சைடில் ஷோல்டர்லேருந்து பேக் டாட் பிடிச்சிருப்பாங்க பாருங்கள், அங்கே வரைக்கும் தான் நம்ம அளவு எடுத்து பார்க்கணும். அதுக்கு தள்ளியோ அந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்தோன்னா கிளாத் இழுக்க இழுக்க எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போ நம்ம வந்து பேக்கினுடைய ஹைட் வந்து அதிகமாக வச்சுடுவோம். எனக்கு வந்து 12.5 இன்ச்சு வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 12.5னா ஷோல்டருக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா, 12.5 ப்ளஸ் ஆஃப் 13 இன்ச்சு வந்து ஹைட் எடுத்துக்குவேன் பேக் ஹைட்டு. இவங்க வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டிருக்காங்க. பேக் ஹைட் அதிகமாக வேணும்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சோ 1 இன்ச்சு எவ்வளோ ஹைட் கேட்குறாங்களோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பேக்னுடைய ஹைட்டை மார்க் பண்ணணும். இப்போ 12.5 ப்ளஸ் ஆஃப் 13 ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
அந்த 13 இன்ச்சுக்கு கரெக்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கு உள் பக்கமாக ஹாஃப் இன்ச்சு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டருக்கு வெளிப்பக்கம் போடக்கூடாது, உள் பக்கமாக தான் போடணும். அந்த 13 இன்ச்சுக்கு உள் பக்கம் போட்டுக்கோங்க.
அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி கொக்கி சைடு உள்ளே போகிற மாதிரி மடித்து நல்லா ஈவனாக எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கா ஷோல்டர் இடுப்பு எல்லாம் வந்து கரெக்டாக ஈவனாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டாங்களே அங்கேருந்து வச்சு தான் நம்ம கழுத்து வந்து ஹைட்டை மார்க் பண்ணணும். கீழே 2 இன்ச்சுலேருந்து எடுத்தோன்னா கழுத்து வந்து ஹைட் அதிகமாகிடும். இப்போ எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச்சு வேண்டாம் அப்படியே வைக்க போகிறோன்னா அந்த 2 இன்ச்சு எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கேருந்து வச்சு நம்ம கழுத்தினுடைய ஹைட்டை அளவு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸ் போட்டுட்டு அப்படியே நான் வந்து மார்க் பண்ணோன்னா எவ்வளோ ஒரு 4 இன்ச்சு அகலம் வரும். அப்படி வச்சோன்னா ப்ளவுஸ் போடவே முடியாது. நான் வந்து எப்போவுமே 2 இன்ச்சு தான் கழுத்துக்கு மார்க் பண்ணுவேன். அப்படி மிஞ்சி போனால் 2.5 இன்ச்சு. கழுத்தினுடைய ஹைட்டு இறங்க இறங்க நம்ம வந்து 2க்குள்ளே வரணும். ஹைட்டு வந்து மேலே ஏற ஏற ஒரு 6 இன்ச்சு அந்த மாதிரிலாம் கேட்கும் போது நம்ம
வந்து 2.5 இன்ச்சு வைக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு 7.5 8 இன்ச்சுக்கு தான் கழுத்தினுடைய ஹைட் வந்திருக்கு. ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால ஒரு 2 இன்ச்சு தான், இல்லைன்னா ஷோல்ட்ரு வந்து அகலமாயிடும் அவங்களுக்கு.
கழுத்து 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த 2 இன்ச்சில் தான் நான் கட் பண்ணுவேன். பக்கத்தில் வந்து தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருக்கேன். ஷோல்டரும் கையும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த தையலாண்டை கரெக்டாக அங்கேயே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். கை ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு தான் அந்த ஹாஃப் இன்ச்சை விடுறோம் நம்ம.
இப்போ ஷோல்டரும் நெக்கு எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாம்கோல் தான் மார்க் பண்ண போகிறோம். ஹாம்கோல் மார்க் பண்ண இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அப்படியே ப்ளவுஸ் வச்சுட்டு எடுக்காமே நெக்கு ஷோல்ட்ரு கரெக்டாக வச்சுட்டு ஈவனாக பிடிச்சிக்கோங்க. நம்ம ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி முடிச்சிருப்பாங்க பாருங்கள், தையல் கையினுடைய ஜாயின், ஹிப்பு ஜாயினும் கை ஜாயினும் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் ஒரு ஆஃப் இன்ச்சோ கால் இன்ச்சு நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அந்த மாதிரி. இப்போ ஒருத்தர் தைக்கிறது வந்து கால் இன்ச்சு விடுவாங்க, ஒருத்தர் வந்து ஆஃப் இன்ச்சு விடுவாங்க. நான் வந்து கைக்கெல்லாம் வந்து ஆஃப் இன்ச்சு விடுவேன், சில இடம்லாம் வந்து கால் இன்ச்சு தான் விடுவேன். நான் இப்போது ஆஃப் இன்ச்சு விட்டு மேலே மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, இப்போ வந்து அதனுடைய அகலம் வந்து எவ்வளோன்னு பார்த்தா 3. அந்த கால் இன்ச்சு நெக்கு கால் இன்ச்சு விட்டோம் பாருங்கள், அங்கே வரைக்கும் தான் அளந்து பார்க்கணும், 3 இன்ச்சு. இப்போது ஹாம்கோலினுடைய ஹைட் அளந்துக்கலாம். 5 இன்ச்சஸ் ஹாம்கோலினுடைய ஹைட்டு. இப்போது அகலம் அளக்கணுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அது எப்படி நம்ம கரெக்டாக எல் ஷேப்பில் வரையணுன்னா, இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணோம் இல்லையா, லாஸ்ட்டாக அங்கேருந்து அளவு எடுத்தோன்னா நம்மளுக்கு 5.5 இன்ச்சு வந்திருக்கு. அதையே அப்படியே டவுன் நம்ம ஹைட் மார்க் பண்ண பாருங்கள், அங்கே வந்து அதே 5.5 வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சு எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். ஹாம்கோல் வளைவு வரைகிறதுக்கு இந்த ஹாம்கோல் கவ் ஸ்கேல் இருந்ததுன்னா வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம் பாருங்கள், அங்கேருந்து ஹாம்கோலினுடைய ஹைட்டு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. 4.75 வந்திருக்கு. இந்த 4.75 அப்படியே இன்ச் டேப்பில் ரெண்டாக மடித்தோன்னா அதில் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் நம்ம வந்து சென்டராக மார்க் பண்ணிக்கணும். 2.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மி, நம்ம வந்து 2.5 வச்சுக்கலாம், 2.5 வச்சுக்கலாம். அங்கே ஹாம்கோல் வளைவுக்கு அந்த எல் கார்னர்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே டாட் டாட்டாக மார்க் பண்ணிட்டு போனோன்னா நம்மளுக்கு ஹாம்கோலினுடைய வளைவு வந்துடும். அடுத்து நம்ம கழுத்தினுடைய வளைவை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 2 இன்ச்சு வச்சோன்னா அப்படியே நம்ம கீழே வந்து 2.5 இன்ச்சு வைக்கணும். அதே 3 இன்ச்சு இருந்ததுன்னா 2.75 வைக்கணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கழுத்து வந்து ஷோல்ட்ரு இறங்காமல் நெக் ரவுண்டு அழகாக இருக்கும். பாடி சுற்றளவு வந்து ஃபஸ்ட்டே நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கணும். ஆம்கோல் வரைவப்பவே நான் ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணதுனால அப்படியே நான் பண்ணிட்டேன். நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. ப்ளவுஸ்னுடைய சுற்றளவு, மார்பு சுற்றளவு 9. உங்களுக்கு என்ன வருதோ அதை மார்க் பண்ணி அந்த ஆம்கோல் ஜாயினை ஜாயின் பண்ணிக்கோங்க. 9 4ஆல் பெருக்கணுன்னா 36 இன்ச்சு வரும். அதுதான் நம்ம ப்ளவுஸ்னுடைய டோட்டல் சுற்றளவு 36 இன்ச்சு ப்ளவுஸு. ஷோல்டர் இறங்காமல் இருக்க இந்த ஷோல்டரில் கழுத்துலேருந்து ஷோல்டர் வரைக்கும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிராஸாக கட் பண்ணோன்னா ஷோல்டர் நம்மளுக்கு இறங்காது. ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அந்த வளைவு இடத்துலலாம் வந்து கத்திரிக்கோலை எடுக்காமல் அப்படியே அழகாக வளைச்சிட்டே போனோன்னா அந்த கவ் வந்து நல்லா வரும். பொறுமையாக கட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. இவங்களுக்கு வந்து பிரெஸ்ட்டினுடைய அளவும் ஹிப்புனுடைய அளவும் ஒரே இதுவாக வரவே யூக்கெல்லாம் நம்ம வந்து ஹிப்புனுடைய அளவு எடுக்கலை. இதே வந்து பிரெஸ்டினுடைய அளவும் ஹிப்புனுடைய அளவும் மாறுச்சுன்னா ஹிப்பு கிராஸாக எடுத்துகிட்டு போனால் இன்னும் ஷேப்பாக நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் ப்ளவுஸ் கட் பண்ணி ஒரு முறை பாருங்கள், எப்படி வந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. Bye.